காலைதோறும் புதியவை. நம்பிக்கை இழந்த தீர்வுகள். மே பனிரெண்டு. இரண்டு மதில்களுக்கு நடுவே பழைய குளத்துக்கு தண்ணீர்களுக்கு ஓர் அகழை உண்டு பண்ணுவீர்கள். ஏசாயா இருபத்தி இரண்டு பதினொன்று. பதினாறாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் வில்லியம் ஆஃப் ஆரஞ்ச் வேண்டுமென்றே தனது நாட்டின் பெரும்பாலான நிலங்களை வெள்ளத்தில் மூழ்கடித்தார். படையெடுக்கும் ஸ்பானியர்களை விரட்டும் முயற்சியில் டச்சு மன்னர் அத்தகைய கடுமையான நடவடிக்கையை மேற்கொண்டார். இது வேலை செய்யவில்லை. மேலும் பிரதான விவசாய நிலங்களின் பெரும் பகுதி கடலுக்குள் மூழ்கியது. நம்பிக்கை இழந்த காலங்கள் நம்பிக்கை இழந்த நடவடிக்கைகளுக்கு அழைப்பு விடுவிக்கின்றன என்று கூறுகிறார்கள். ஏசாயாவின் நாட்களில் அசிரிய இராணுவம் அவர்களை அச்சுறுத்திய போது எருசலேம் நம்பிக்கை இழந்த நடவடிக்கைகளுக்கு திரும்பியது. முற்றுகையை தாங்க நீர் சேமிப்பு முறையை உருவாக்கி மக்கள் நகர சுவர்களை கரைக்க வீடுகளையும் கிழித்து எறிந்தனர். இத்தகைய தந்திர உபாயங்கள் விவேகமானதாக இருக்கலாம். ஆனால் அவை மிக முக்கியமான ஒரு படியை புறக்கணித்தன. இரண்டு மதில்களுக்கு நடுவே பழைய குளத்து தண்ணீர்களுக்கு ஒரு அகழை உண்டு பண்ணுவீர்கள். ஆனாலும் அதை செய்தவரை நீங்கள் நோக்காமலும் அதை ஏற்படுத்தி தூரத்திலிருந்து வர பண்ணினவரை கவனியாமலும் போகிறீர்கள். ஏசாயா இருபத்தி இரண்டு பதினொன்று. இன்று நம் வீடுகளுக்கு வெளியே ஒரு இராணுவத்தை நாம் சந்திக்க வாய்ப்பில்லை. ஆஸ்வால்ட் சாம்பர்ஸ் இப்படியாக கூறினார்: இடித்து நொறுக்குவது எப்போதும் பொதுவான வழிகளிலும் பொதுவான மக்களிடமிருந்து வருகின்றன. ஆயினும் கூட இத்தகைய இடித்து நொறுக்குவது உண்மையான அச்சுறுத்தல்கள். அதிர்ஷ்டவசமாக நமக்கு தேவையானவற்றிற்காக முதலில் அவரிடம் திரும்புவதற்கான தேவனின் அழைப்பையும் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். வாழ்க்கையின் எரிச்சல்களும் குறுக்கீடுகளும் வரும்போது அவைகள் இறைவனிடம் திரும்புவதற்கான வாய்ப்புகளாக நாம் பார்ப்போமா? அல்லது நம்முடைய சொந்த அவநம்பிக்கையான தீர்வுகளை நாடுவோமா? நீங்கள் எப்படிப்பட்ட அசாதாரண அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கிறீர்கள்? நீங்கள் அவற்றை எதிர்கொள்ள என்ன தேவை என நினைக்கலாம். ஆனால் தேவனிடத்தில் சேர்வதும் அவரை அழைப்பதிலும் கவனம் வைத்தால் எல்லா காரியங்களும் அனுகூலமாகும் என்ற நம்பிக்கையை நம்மில் வளர்க்க வேண்டும். ஆமேன். ஜெபம். எனது சவால்கள் அனைத்தையும் கொண்டு நான் முதலில் உம்மிடம் திரும்புகிறேன். எனக்கு உதவும். ஆமேன்.